சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னாலே தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கிறவங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் அதுல துணிச்சலா செய்வாங்க. அதுல வெற்றி காணணுங்கிற மனப்பாங்கோடையே செய்யறதுனால அவங்களுக்கு பல வேலைகள் வந்து நல்லா வெற்றியை கொடுக்கும். அதே போல அவங்க வந்து குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அரசியல் சார்ந்த பணிகள், கல்வித்துறை, கலைத்துறை, அதாவது ஆசிரியர், பேராசிரியர், வழக்கறிஞர் துறை, விளையாட்டுத்துறை, எதுலனாலுமே அவங்க வந்து ஒரு நிர்வகிக்கும் பொறுப்புல இருப்பாங்க. நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கலாம், மேடை பேச்சாளராக இருக்கலாம். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு போல்ட்னஸ், அந்த தைரியம் வந்து அவங்க கிட்ட இருக்கிறதுனால வேலைகள்ல வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். மேல மேல அங்க வந்து அவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ், சொந்த வேலையா இருந்தாலும் நல்ல ஒரு பொருளாதார நிலை உயர்வு, இதெல்லாமே கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அப்படின்னாலே சூரிய பகவானுக்கு மிகவும் பிடித்தவர்கள். சூரிய பகவான் அப்படின்னாலே கடின உழைப்பாளி. அந்த சூரிய பகவானுடைய மந்திரத்தை ஜபித்து சூரிய பகவானை மனதில் நினைத்து எந்த காரியம் எந்த வேலை செய்தாலும் வெற்றி நிச்சயம் அவங்களுக்கு. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். சுபிக்ஷம் உண்டாகட்டும். நன்றி.